அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். ஜூன் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று உக்ரைன் ரஷ்யாவிற்குள் நாலாயிரம் கிலோமீட்டர் வரை ஊடுருவி தாக்கியது. இந்த தாக்குதலில் ரஷ்யாவின் ஐந்து பெரிய விமான தளங்களான பெலயே, டயாகிலேவோ, இவானோவோ, ஓலேனியா மற்றும் பிற அழிந்ததாக உக்ரைன் கூறியுள்ளது. உக்ரைனின் ரகசிய நிறுவனம் எஸ் பி யு இந்த தாக்குதல் குறித்து கூறுகையில், தங்கள் ஏவுகணை தாக்குதல்களில் ரஷ்யாவின் நாற்பத்தொன்று நீண்ட தூர குண்டுவீச்சு விமானங்கள் அழிக்கப்பட்டன. இந்த விமானங்களின் எரிந்த படங்கள் ஊடகங்களில் வெளியாகின. இது ரஷ்யாவின் இராணுவ சொத்துக்களை பலவீனப்படுத்தும் நோக்கில் நடத்தப்பட்ட மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதல் ஆகும். உக்ரைன் இந்த நடவடிக்கைக்கு ஸ்பைடர்வெப் என்று பெயரிட்டுள்ளது. எஸ் பி யுவின் மதிப்பீட்டின்படி இந்த தாக்குதலில் ரஷ்யாவிற்கு ஏழு பில்லியன் டாலர் மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டது. ரஷ்யா உக்ரைனின் இந்த நடவடிக்கையை முன்னோடியில்லாத தூண்டுதல் என்று வர்ணித்துள்ளது. அதிபர் விளாடிமிர் புதின் இதற்கு பதிலளிப்பார் என்று கிரெம்ளின் சுட்டிக்காட்டியுள்ளது. குறிப்பிடத்தக்க வகையில் இந்த தாக்குதல் ஜூன் இரண்டு அன்று இஸ்தான்புல்லில் முன்மொழியப்பட்ட அமைதிப் பேச்சுவார்த்தைக்கு சற்று முன்பு நடந்தது. இது பேச்சுவார்த்தைகளை மேலும் சிக்கலாக்கியது. உக்ரைன் பெரிய இராணுவ ஆபத்தை எடுத்துள்ளது. மூன்றரை ஆண்டுகளாக நீடித்த இந்த போரின் முட்டுக்கட்டையை உடைக்க உக்ரைன் நேற்று ஒரு துணிச்சலான மற்றும் அதிக இராணுவ ஆபத்துள்ள நடவடிக்கையை எடுத்தது. உக்ரைன் இதற்கு முன்பும் இப்படி செய்துள்ளது, ஆனால் வெற்றி பெறவில்லை. ரஷ்ய ஏஜென்சி ரஷ்யா டுடே படி, உக்ரைன் இரண்டாயிரத்து இருபத்திரண்டு இல் கார்கோவ் மற்றும் கெர்சனில் தாக்கியது. இது உக்ரைனின் ஒரே வெற்றிகரமான நடவடிக்கை. ஆனால் இதற்கு பதிலடியாக ரஷ்யா உக்ரைனின் நான்கு கூடுதல் பகுதிகளை ஆக்கிரமித்தது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.